Astroplus நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம இப்போ பேச போகிற விஷயம் என்னென்னா, கொஞ்சம் நெகட்டிவான விஷயந்தான். இருந்தாலும் அந்த விஷயத்தை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும். என்ன விஷயம் அப்படின்னா, விவாகரத்து ஆகக்கூடிய ஜாதகங்கள் என்னென்ன அப்படிங்கிற விஷயத்தை பற்றி. எந்தெந்த ஜாதகமெல்லாம் விவாகரத்துக்கு விவாகரத்து ஆகிறதுக்கான அந்த வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற அந்த விஷயத்தை பற்றி நம்ம பேச போகிறோம். பொதுவாக ஒரு ஜாதகத்தை தனியாக கொண்டு போய் ஜோதிடர்கிட்ட காமிச்சா மட்டுமே அதில் இருக்கக்கூடிய பலன்களை துல்லியமாக சொல்ல முடியும். இரண்டு ஜாதகங்களையும், பொண்ணு ஜாதகம் பையன் ஜாதகம் ரெண்டையும் சேர்த்து வச்சுக்கிட்டு ரெண்டையும் பார்த்து உடனே கல்யாணம் முடிச்சு வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கக்கூடாது. பொண்ணு வீட்டுக்காரங்க அவங்க ஜாதகத்தை தனியாக பார்த்துக்கணும், மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க அவங்களுடைய ஜாதகத்தை தனியாக பார்த்துக்கணும். இப்போ தான் எந்த ஒரு சச்சரவுகள் இல்லாமல் இருக்கும். பொதுவாக எந்தெந்த ஜாதகங்களில் விவாகரத்து அதிகமாக இருக்குது அப்படின்னா, செவ்வாயினுடைய அமைப்பு எந்தெந்த ஜாதகங்களெல்லாம் சரியில்லாத அமைப்பில் இருக்குதோ அந்தந்த ஜாதகம் அந்த அந்த ஜாதகங்களில் விவாகரத்துகள் அதிகமாக நடக்குது. செவ்வாய் தோஷம் அப்படின்னு சொல்லி ஒரு ஒன்று உண்டு. இந்த செவ்வாய் லக்னத்திலிருந்து இரண்டாம் இடத்தில், லக்னத்திலிருந்து ஏழு எட்டு பன்னெண்டு இந்த மாதிரி இடங்கள்ல இருக்கிறப்ப அதெல்லாம் செவ்வாய் தோஷம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஆனால் இதெல்லாம் செவ்வாய் தோஷம்னு எடுத்துக்கிட்டால் ஜாதகத்தில் தொண்ணூத்தொம்பது சதவீதம் எல்லாருக்கும் செவ்வாய் தோஷம் இருக்கும். அதனால் எல்லாத்தையுமே ஜா செவ்வாய் தோஷம்னு எடுத்துக்கிட முடியாது. புதனுடைய பார்வை, சந்திரனுடைய பார்வை, சூரியனுடைய பார்வை, சுக்கிரனுடைய பார்வை இதெல்லாம் செவ்வாய் மேலே விழுந்தால் அது செவ்வாய் தோஷம் கிடையாது. ஆனால் இந்த செவ்வாய்க்கு சனியின் பார்வை கிடைத்தால், இந்த செவ்வாய்ங்கிற கிரகத்துக்கு லக்னத்திலிருந்து எந்த இடத்துல இருந்தாலும் சரி, இந்த செவ்வாய்க்கு சனியினுடைய பார்வை கிடைத்தால் அது கொஞ்சம் அந்த நான் சொன்ன அந்த விவாகரத்து அந்த அமைப்பை நோக்கி மெல்ல போகும், நம்ம அனுசரித்து போகணும். அதே மாதிரி ரெண்டு குடையவன் குடும்பஸ்தானாதிபதி, டைவர்ஸ் அப்படிங்கிறது ஒன்றை மட்டும் எடுத்துக்கூடாது. அந்த அந்த அமைப்பு கணவன் மனைவிக்கு நடுவில் அந்த உறவு, சீரான உறவு இல்லாத ஜாதகங்கள் அப்படின்னு நம்ம பேசணுங்க. ரெண்டு குடையவன், லக்னத்திலேருந்து ரெண்டு குடையவன், எந்த லக்னமாக இருந்தாலும் சரி லக்னத்திலேருந்து ரெண்டு குடையவன். ரெண்டாம் இடம்ங்கிறது குடும்பஸ்தானம், ஜீவனஸ்தானம். எந்த எந்த அமைப்பை வைத்து அவனுக்கு சம்பாத்தியம் வரும் அப்படிங்கிற விஷயத்தை சொல்லக்கூடிய இடமும் ரெண்டாம் இடம் தான். அந்த இடத்துல ஆண் ஆண்களுக்கு முக்கியமாக ரெண்டாம் இடத்துல குருவும் சங் சுக்கிரனும் சேர்ந்திருந்த சேர்ந்திருக்கல யாராவது ஒரு ஆள் இருந்தாலும் போதும். ரெண்டாம் இடத்தில் குரு இருந்தாலும் சரி, இரண்டாம் இடத்தில் சுக்கிரனும் இருந்தாலும் சரி, பாவாதிபதிகளாக இருந்து அவங்க அந்த ரெண்டாம் இடத்துல குருவும் சுக்கிரனும் இருந்தால், சேர்ந்தோ தனித்தோ இருந்தால் அந்த ஜாதகர்களுக்கு ஆண் ஜாதகத்தில் அதுவும் அந்த கணவன் மனைவி உறவை சீராக வைத்திருக்க உதவாது. இது எல்லாத்தையும் விட ஒரு அமைப்பு இருக்குது. என்ன அமைப்புனா, லக்னமும் லக்னாதிபதியும் நன்றாக இருக்கணும். ஜாதகம் பார்க்குறோம், பத்து பொருத்தம் பார்க்குறோம், பதினோரு பொருத்தத்துக்கு பதினொன்று இருக்குது. ஆணும் பெண்ணுக்கும் பொருத்தம் பார்க்குறப்ப பதினொன்றுக்கு பதினோரு பொருத்தம் இருக்குது. பதினொன்றுக்கு பதினோரு பதினொன்று இருந்து அப்படியும் விரும்பத்தகாத அந்த மன முறிவு அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த அமைப்பு நடந்துருது. நாங்கள் பதினோரு பொருத்தம் இருந்தது, நாங்கள் திருமணம் செஞ்சோம், எங்களுக்கு இந்த மாதிரி ஆகிப்போச்சு அப்படின்னு சொல்கிறது உண்டு. என்னதான் பொருத்தங்கள் இருந்தாலும் சரி, லக்னமும் லக்னாதிபதியும் நன்றாக இருந்தால் மட்டுமே ஒருவருக்கு வாழ்வு சிறப்பாக அமையும். எந்த லக்னத்தில் பிறந்திருக்கிறானோ இல்லை எந்த லக்னத்தில் பிறந்திருக்கோ பொண்ணு, அந்த லக்னாதிபதி மேச லக்னத்தில் பிறந்தவருக்கு அந்த லக்னாதிபதி செவ்வாயினுடைய அமைப்பு சிறப்பானதாக இருக்க வேண்டும். இப்படி ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு அதிபதி இருக்காங்கல்ல. ரிஷபராசி சுக்கிரன், ரிஷப லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு சுக்கிரனுடைய அமைப்பு வலுவான அமைப்பாக இருக்கணும். இந்த மாதிரி அந்த லக்னாதிபதிகளுடைய அமைப்பு நன்றாக இருந்தால் மட்டும் அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. இந்த லக்னாதிபதி எப்போ ஒருவருக்கு நல்ல முறையில் அமையும் அப்படின்னா, அது வந்து பூர்வ கர்மா அப்படின்னு சொல்கிறது.
அது நம்ம முடிவு பண்ணுறதில்ல, பூர்வ கர்மா. ஒரு பிள்ளை இந்த நேரத்தில் தான் பிறக்கணும் அப்படிங்கிறது கடவுளினுடைய அமைப்பு. அதை நம்ம மாற்ற முடியாது. என்னதான் சிசரை போட்டு வெட்டி எடுத்தாலும் கடவுளினுடைய கணக்கு தப்பவே தப்பாது. ஜோதிடத்தில் ஆயிரம் கணக்கு இருக்குது. மேசராசி சித்திரை மாதம் சூரியன் உச்சத்தில் இருக்கார் அப்படின்னு அங்கே வெட்டி எடுத்தாலும் தப்ப முடியாது. அதெல்லாம் நம்மளெல்லாம் மீறி நடந்துக்கிட்டே இருக்கும் ஜோதிடத்தில். இந்த கிரகங்கள் எல்லாம் யாரும் கண்ட்ரோலே பண்ண முடியாது. ஒரு எம்பிபிஎஸ் டாக்டர் கிரகத்தை கண்ட்ரோல் பண்ண முடியுமா? கண்ட்ரோல் பண்ண முடியாது. செவ்வாய் யார் யார் ஜாதகத்தில் நீசம் அடையுதோ அவங்க வந்து எம்பிபிஎஸ் டாக்டரு, பொதுவாக டாக்டர் தொழில் செய்வதற்கான அந்த யோகத்தை குருவின் பார்வை பலம் இருந்துச்சுன்னா அந்த யோகத்தை அடைகிறார்கள். அவர்களுடைய ஜாதகத்தில் முக்கால்வாசி பார்த்திங்கன்னா இந்த செவ்வாய்க்கு சனியை பார்க்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. இந்த டாக்டர்களின் ஜாதகத்தில் இந்த செவ்வாய்க்கு சனியை சனி அந்த கிரகத்தை இந்த செவ்வாய் பார்க்குது. ஏழு எட்டாம் பார்வையில் ஏதாவது ஒரு பார்வை சனியை பார்த்துரும். அப்படி பார்க்குறப்ப அவங்க டாக்டர் ஆகிறாங்க. அதே நேரத்தில் அந்த செவ்வாய் நீசம் அடைவது நல்லதா? நீசமான இடத்திற்கு அதிபதியான சந்திரன் உச்சமாகவே அடைந்திருந்தாலும் செவ்வாயின் நீசம் என்ன செய்யும்? செவ்வாயின் நீசம் குடும்பஸ்தானத்தை கொஞ்சம் பாதிப்பு ஏற்படுத்தும். அது நம்ம கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி தான் போகணும். அது யாராக இருந்தாலும் சரி, ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி. செவ்வாய் வந்து செவ்வாய் தோஷம் லக்னத்துலேருந்து ரெண்டு ஏழு எட்டு பன்னெண்டில் இருந்தால் செவ்வாய் தோஷம் அப்படிங்கிறதெல்லாம் இருக்குது ஒரு பக்கம். சரி, லக்னத்துலேருந்து ஆறாம் இடத்துல செவ்வாய் இருக்கார், லக்னத்துலேருந்து நான்காம் இடத்தில் செவ்வாய் இருக்கிறார். இந்த இடத்துல இருந்தால் செவ்வாய் தோஷம் வராதா அப்படின்னா அங்கேயும் செவ்வாய் தோஷம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. எந்த இடத்துல இருந்தாலும் சரி, அந்த இடத்துலேருந்து செவ்வாய் தோஷம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு உண்டு. சனியினுடைய பார்வை பலம் அதற்கு காரணம். இந்த மாதிரி அமைப்புகள் ஜாதகங்கள் இருந்தால் கொஞ்சம் அனுசர அனுசரித்து மணமகனை தேர்வு செய்ய வேண்டும். நம்ம இந்த மாதிரி இடத்துல தான் பொண்ணு கட்டணும் அப்படிங்கிற முடிவில் வந்து கொஞ்சம் குறைச்சிக்கலாம். அதுதான் வாழ்க்கை நன்றாக அமைவதற்கான அமைப்பை கொடுக்கும். இல்லைன்னா தவறுகள் நடந்து போகும். கேதுவால் எந்த ஒரு ஜாதகமும் கெட்டதாக சரித்திரம் இல்லை. ராகு கேதுவால் எந்த ஒரு ஜாதகமும் கெட்டதாக சரித்திரம் இல்லை. அது மேலே தான் நிறைய பேர் பழி போடுறாங்க. ராகு கேது, கேது தோஷம், ராகு தோஷம். சர்ப்ப தோஷம் என்பதே கிடையாது. சர்ப்ப தோஷம் அப்படிங்கிறது கிடையவே கிடையாது.
அது வந்து ஒரு கால்குலேஷனுக்காக ஜோதிடத்துக்கு வந்த ஒரு கிரகங்கள், இரண்டு கிரகங்கள் ராகுவும் கேதுவும். இதனாலலாம் விவாகரத்து ஏற்படாது. ஆனால் சந்திரனுடன் சேர்ந்து இந்த ராகு கேதுக்கள், சந்திரன் சூரியன் தான் ராகு கேதுகளுக்கு மிக பகமை பகையான கிரகங்கள். மீதி எந்த கிரகத்துக்கும் ராகு கேது பகை கிடையாது. ராகுவும் கேதுவுக்கும் கடுமையான பகையை கொடுக்கக்கூடிய கிரகங்கள் சூரியனும் சந்திரனும். சந்திரன் கடகராசி அதிபதி, சூரியன் சிம்ம ராசி அதிபதி. கடகராசி என்பது மகாலட்சுமியின் இடம் என்று பெரியவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். கடகராசி என்பது சிவனின் அம்சம் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. சிம்ம ராசி என்பது சிவனின் அம்சம், கடகராசி பார்வதி தேவியின் அம்சம். இந்த ரெண்டுக்கும் சூரியன் சந்திரன் தான் அதிபதி. இவர்கள் ராகு கேதுக்களுடன் சேர்ந்து இரண்டாம் இடத்திலோ ஏழாம் இடத்திலோ எட்டாம் இடத்திலோ இருந்தால் அதை கொஞ்சம் கணக்கில் எடுத்துக்கணும் நம்மளும். ஏழில் சந்திரனுடன் சேர்ந்து ராகு இருக்காருன்னா ஏழாம் இடத்தில் கடுமையான பகை அமைப்பை அவர் கொடுத்துருக்காரு அப்படின்னு அர்த்தம். சந்திரனுக்கும் ராகுக்கும் கடும் பகை உண்டு. அது ஏழாம் இடத்துல சந்திரனுடன் சேர்ந்த ராகு என்ன செய்வாருன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒத்துழைச்சி போக மாட்டாங்க. கேதுவினுடைய ராகு கேதுவினுடைய அடிப்படை தன்மை என்ன அப்படின்னா அவங்களுக்கு சொந்த புத்தி கிடையாது, சொந்த அவங்களுக்குன்னு கட்டமைப்புலாம் கிடையாது. எந்த கிரகங்களுடன் சேர்கிறார்களோ அந்த கிரகத்தினுடைய பலாபலனை அதிகப்படுத்தி கொடுக்கக்கூடிய கிரகங்கள் தான் ராகு கேது. ஆனால் சூரியனும் சந்திரனுடன் சேர்ந்தால் அவங்களுக்கு ஆப்போசிட்டாக என்னென்ன செய்யணுமோ எல்லாம் செய்வாங்க. இதனால தான் சூரிய சந்திரர்கள் கூட சேர்ந்தவொடனே கடுமையான பகையை கொடுத்துருது. அது ஏழாம் இடங்கள்லையோ எட்டாம் இடங்கள்லையோ இருந்தால் கொஞ்சம் பாதிப்புகளை கொடுக்கும். அந்த மாதிரி இருக்கிற ஜாதகங்கள் மிக கவனமாக தேர்வு செய்ய வேண்டும். மிக கவனமாக தேர்வு செய்து பண்ணணும். செவ்வாயும் சனியும் எந்தெந்த ஜாதகங்களில் பரிமாற்றம் அடைந்திருக்கிறார்களோ, செவ்வாய் சனி பரிமாற்றம் இருக்கும். செவ்வாய் எந்தெந்த ராசிக்கு அதிபதி அப்படின்னா, செவ்வாய் முத ராசி மேச ராசி, விருச்சிக ராசிக்கு அதிபதி செவ்வாய். இந்த மேசம் விருச்சிகத்துக்கு அதிபதி செவ்வாயும் மகரம் கும்பத்திற்கு அதிபதியான சனியும் தன்னுடைய நிலையிலிருந்து பரிவர்த்தனை அடைந்திருக்கிறார்கள் அப்படின்னு வச்சுக்கிடுவோம். பரிவர்த்தனை, சனியும் செவ்வாயும் பரிவர்த்தனை அடைந்திருக்கிறார்கள் ஒரு ஜாதகத்தில். அது லக்னத்திலிருந்து எத்தனை எத்தனையாவது இடமாக வேண்டுமானால் இருக்கட்டும், ஒன்று ரெண்டு மூணு நாலு, அது எத்தனையாவது இடமாக இருந்தாலும் அந்த அமைப்பு சிறிது பாதிப்பை ஏற்படுத்தும். மனமுறிவு வரைக்கும் செல்லக்கூடிய அந்த வாய்ப்பு உண்டு. அதனால் கவனமாக அந்த மாதிரி ஜாதகங்களை கொஞ்சம் கவனமாக கையாளணும். செவ்வாய் சொல்லக்கூடிய அந்த செவ்வாய் தோஷம் அந்த இது மட்டும் கிடையாது. இந்த செவ்வாய் தோஷத்துக்கு உண்டான அந்த அமைப்பிலிருந்து மாறி இருந்தால் கூட அந்த செவ்வாய் தோஷம் அமைப்பு வந்துடும். அதையும் எச்சரிக்கையாக பார்க்கணும். பிறகு கடகராசியை பற்றி நிறையா சொல்கிறாங்க. கடகராசி ஆயிலை நட்சத்திரத்தில் நிறையா டைவர்ஸ் வருது. கடகராசி பூச நட்சத்திரம், கடகராசியில் பூச நட்சத்திரம், கடகராசியில் ஆயிலை நட்சத்திரம், புனர்பூச நட்சத்திரம் மிதுனத்தில், இந்த மாதிரி ராசிகளில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் அதிகமான மன முறிவுகளை கொடுக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அது வந்து நூறு சதவீதம் உண்மை அல்ல. கடக ராசிக்கு கடகராசிக்கு அதிபதி வந்து சந்திரன். அவர் யோகாதிபதி, ராசிக்குடையவர், லக்னத்துக்குடையவராக வச்சுக்கிடுவோம். ராசிக்குடையவர், கடக ராசிக்குடையவர். இந்த கடக ராசிக்கு மகா பாவி என்று சொல்லக்கூடிய கிரகம் சுக்கிரன். நான் சொல்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த விஷயத்தை நீங்கள் எல்லார் ஜாதகத்துலேயும் அவங்க செக் பண்ணி பார்த்துக்கலாம். கடக ராசிக்கு மகா பாவி அந்த ஜாத அந்த நட்சத்திரம், அதில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் கடக ராசின்னு வந்துட்டாலே அந்த ராசிக்கு மகா பாவி சுக்கிரன். இந்த சுக்கிரன் வந்து அவங்களுக்கு வலுவாக அமையக்கூடாது. நீசம் அடைந்திருந்தாலும் அது நல்லது. கடக ராசிக்காரர்களுக்கு கன்னி ராசியில் நீசம் அடைந்தாலும் அது ரொம்ப நல்ல விஷயம். ஏன்னா மகாபாவி, கெட்டவன் கெட்டுவிட்டால் ரொம்ப நல்லது. இந்த கல இந்த சுக்கிரனுடைய அமைப்பு கன்னியில் இருந்தாலும் நல்லது. அதே மாதிரி அவனுடைய அமைப்பு மூணு ஆறு எட்டு பன்னெண்டில் மறைந்தாலும் நல்லது. பன்னெண்டாம் இடத்தில் சுக்கிரன் முழுவதுமாக மறைவதும் நல்லதல்ல. கொஞ்சம் பலம் இருக்கணும், சுத்தமாக மறையக்கூடாது, கொஞ்சம் பலம் இருக்கணும்.
சுக்கிரன் ஆட்சி உச்சத்தில் இருந்தால் அவர்கள் கொஞ்சம் கவனமாக வாழ்க்கை துணைவியை தேர்வு செய்யணும். கடகராசிக்காரர்களுக்கு கடகராசிக்கார கடகராசியில் பிறந்தவர்கள் அவர்களுடைய ஜாதகத்தில் சுக்கிரன் வலுவான அமைப்பில் இருந்தால், மீனராசியில் சுக்கிரன் உச்சமாக இருப்பார். அந்த மாதிரி அமைப்பு ரிஷபம் ஆட்சியில் இருப்பார், துலாம் ராசியில் ஆட்சியில் இருப்பார். இந்த மாதிரி இடத்துலலாம் அந்த சுக்கிரன் இருந்தால், கடகராசிக்கு பாவாதிபதியான சுக்கிரன் வலுவாக இருந்தால் அந்த ஜாதகம் கொஞ்சம் எச்சரிக்கையான எச்சரிக்கையாக நம்ம அதுக்கான வாழ்க்கை துணைவியை தேர்வு செய்யணும். அதுக்காக கடகராசி ஆயில் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கெல்லாம் டைவர்ஸ் ஆகும், அதனால் அவங்களுக்கெல்லாம் பொண்ணு கொடுக்கக்கூடாது அப்படின்னு நினைக்காதீங்க. அப்படியெல்லாம் கிடையாது. கடகராசி ஆயிலிய நட்சத்திரம், இதுக்கு முன்னால் ஒரு வீடியோ போட்டிருக்கேன் கடகராசி ஆயிலிய நட்சத்திரத்தை பற்றி, கடகராசி பூராட நட்சத்திரத்தை பற்றியும் போட்டிருக்கேன், கடகராசி மூல நட்சத்திரத்தை பற்றியும் போட்டிருக்கேன். அதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். கடகராசி பூராட நட்சத்திரமெல்லாம் ரொம்ப உத்தமமான நட்சத்திரங்கள், அதெல்லாம் எந்த கோளாறுமே வராது. கடகராசி பூராட நட்சத்திர பெண்கள் கிடைத்தால் ஆண்களுக்கு யோகம். கடகராசிக்கு அவ்வளோ வலுவான ஒரு அமைப்பு உண்டு. என்ன, கணவனுடைய உயிரை மிக பத்திரமாக வைத்துக்கொள்ளும் கடக இந்த தனுசு ராசியில் இருக்கக்கூடிய பூராட நட்சத்திரம். கட்டிய கணவனுக்கு ஆயுள் பலம். ஒரு ஜாதகத்தில் ஆயுள் பாதிப்பு இருக்குது அப்படின்னா அவங்கெல்லாம் தனுசு ராசி பூராட நட்சத்திரக்காரர்களை க திருமணம் செய்து கொண்டால் மிக உத்தமம். கிடைச்சா விட்டுறக்கூடாது. அந்த மாதிரி ஒரு மேன்மையான நட்சத்திரம் பூராட நட்சத்திரம். அவ்வளவு உத்தமமான நட்சத்திரம், உத்தமமான மனிதர்களும் உண்டு. அவர் பூராட நட்சத்திரம் ரொம்ப உத்தமமான மனிதர்கள். அடுத்தவங்க துட்டுக்கெல்லாம் ஆசையப்பட மாட்டாங்க. அம்மா அப்பா துட்டு கூட ஆசைப்பட மாட்டாங்க. அந்த மாதிரி ஒரு அமைப்பு பூராட நட்சத்திரம். கடகராசி ஆயில் நட்சத்திரத்தை பற்றி பயப்பட வேண்டிய அவசியமெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஆயிலியத்திற்கு யாருக்கு தோஷம் அப்படின்னா, பெண் ஜாதகத்தில் மட்டும் ஆயில்ய நட்சத்திரம் தோஷத்தை கொடுக்கும். ஆண் ஜாதகத்தில் அதில் ஒன்றும் செய்யாது. பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இன்றைக்கி நம்ம பேச போகிற சாப்டர் வந்து விவாகரத்தை பற்றி தான் பேசிகிட்டு இருக்கோம்.
இந்த செவ்வாய் சனி இவர்களுடைய அமைப்பு பாவஸ்தானங்களில் இருந்திருந்தாலும் இவருடைய பரிமாற்றம் அடைந்திருந்தாலும் அந்த ஜாதகக்காரர்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக ஜாதக இணைப்பை செய்யணும். கொஞ்சம் முன்னெச்சரிக்கையாக இருந்துக்கணும். நல்ல வழிகாட்டிகளான வழிகாட்டிகளை தேர்வு செய்யணும். வழிகாட்டி அப்படின்னா அதை எப்படி சொல்கிறது, திறமையான நுணுக்கமான விஷயங்கள் தெரிந்த ஜோதிடர்களை முதல்ல நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஜாதகத்தை கொண்டு வச்சோடனே இதில் கேது இல்லை தூக்கிட்டு போ, கேது இருக்குது, ரெண்டில் கேது இருக்குது, இந்த ஜாதகம் வேண்டாம், ஏழில் கேது இருக்குது, இந்த ஜாதகம் வேண்டாம், இதெல்லாம் வந்து ஜாதகம் பார்க்குறதுக்கான அமைப்பு கிடையாது. ரெண்டாம் இடத்துல கேது பெண்களுக்கு இருந்தால் அது என்ன செய்யும்? ஒன்றும் செய்யாது. முதல்ல சரியான ஜோதிடர்களை நீங்கள் தேர்வு செய்யணும். அப்போ தான் உங்களை வழி வழி நடத்து கரெக்டாக அந்த வழி நடத்த முடியும். அதனால் சரியான வழிகாட்டியை முதல் நீங்கள் தேர்ந்தெடுங்கள். அதற்கு பிறகு நீங்களே தேர்வு செஞ்சிடணும் அதை கரெக்டாக. நம்ம தேர்வு செய்கிறப்ப தான் நம்மளுடைய அமைப்பு கரெக்டாக கொண்டு போக முடியும். ஜாதகத்தை பார்க்கணும். இந்த நட்சத்திரத்துக்கு அந்த நட்சத்திரத்துக்கும் பொருந்தாது அப்படின்னு எடுத்து தூர வைக்கக்கூடாது. அது வந்து அப்படிலாம் கிடையாது. ஜாதகம் ரெண்டு ஜாதகத்தை பார்த்த உடனேயும் திருமணம் செய்யலாம் அப்படிங்கிற விஷயம் ஜோதிடருக்கு தெரியும். அப்படி ஜாதகங்கள்லாம் உண்டு. ஆண் ஜாதகத்தையும் பெண் ஜாதகத்தையும் இப்படி பக்கத்தில் வச்சுக்கிட்டு அப்படி பார்த்த உடனே பொருத்தம் இருக்குங்கிறது தெரிஞ்சு போகும். திருமணம் செய்யலாமாங்கிற விஷயம் அரை செகண்டில் தெரிஞ்சு போகும். அந்த மாதிரி ஜாதகம் உண்டு. நம்ம இந்த நட்சத்திரத்துக்கு இந்த இந்த நட்சத்திரம் தான் பொருந்தும், நீங்கள் எனக்கு எழுதி கொடுங்க அப்படின்னு எழுதி கொடுத்து எழுதி வாங்கிட்டு அந்த மாதிரி நட்சத்திரத்தை தான் நான் வாங்குவேன், வேறு நட்சத்திரத்தை நான் வாங்க மாட்டேன் அப்படின்னு சொன்னால் நல்ல ஒரு வரனை நம்மளாக தடுத்த மாதிரி ஆகிப்போகும். அதனால் அந்த ஒரு முடிவுக்கெல்லாம் நீங்கள் நீங்கள் முடிவு எடுக்கக்கூடாது. உங்களுக்கு தெரிந்திருந்தால் எடுக்கலாம், தெரியாத பட்சத்தில் அது தவறான முடிவாக மாறும். நல்ல ஒரு வரன் போயிடும். முன்னால் மக்கள் தொகை கம்மி, சீக்கிரமாக பொண்ணு கிடைச்சது, மாப்பிள்ளை கிடைச்சது. இன்றைக்கி மக்கள் தொகை அதிகம், எல்லோரும் ஒவ்வொரு இடத்துலேருந்து பல நூறு கிலோமீட்ரு ஐநூறு கிலோமீட்ரு அங்கிட்டலாம் போய் வேலை பார்த்துட்ருக்காங்க, உத்தியோகம் பார்த்துட்ருக்காங்க. அப்படிங்கிறப்ப இந்த வரன் தேடும் விஷயம் கொஞ்சம் கடினமான விஷயமாகத்தான் இருக்கும். அதுக்காக சோர்வடையக்கூடாது. சரியான வழிகாட்டியை தேர்ந்தெடுக்கணும். ஜாதகங்களில் என்ன விஷயம் இருக்குது, உண்மையை சொல்லுங்க அப்படின்னு சொல்லி அதில் இருக்கிற விஷயத்தை முதல்ல தெரிஞ்சு, நம்ம பிள்ளை ஜாதகம் என்ன அப்படிங்கிற விஷயத்தை தெரிஞ்சுக்கணும். அதுக்கு பிறகு அடுத்த ஸ்டெப் எடுக்க முடியும். செவ்வாய் ஒரு இந்த ஒரு ஜாதகத்தை பற்றி சொல்கிறேன். ஜாதகத்தில் செவ்வாய் லக்னத்திலிருந்து ரெண்டாம் இடத்துல இருக்கார். துலாம் லக்னம், விருச்சிக ரா ராசியில் செவ்வாய் இருக்கார், ஆட்சியில் இருக்கார். அவர் தன்னுடைய சொந்த இடத்தில் இருக்கார். செவ்வாயிலிருந்து ஏழாம் இடத்திலிருந்து குரு பார்வையால், தன்னுடைய பார்வையால் செவ்வாயையும் பார்க்குறார். அப்படின்னா அதுக்கு செவ்வாய் தோஷம் கிடையாது அப்படின்னு அர்த்தம். ஆனால் அங்கேயும் செவ்வாய் தோஷம் அந்த ஜாதகத்துலேயும் வேலை செஞ்சுருக்கு. எப்படி வேலை செஞ்சது? செவ்வாய்க்கு குருவினுடைய பார்வை கிடைக்குது. துலாம் லக்னம், விருச்சிக ராசியில் செவ்வாய் இருக்கிறார், தனது சொந்த ராசியில் இருக்கிறார் செவ்வாய். அந்த செவ்வாயை செவ்வாய் இருக்கும் இடத்திலிருந்து ஏழாம் இடத்திலிருந்து குரு பார்க்கிறார். எங்கே? ரிஷப ராசியிலிருந்து குரு பார்க்கிறார் விருச்சிக ராசியை. அப்படின்னா அங்கே செவ்வாய் தோஷம் இல்லைன்னு தானே சொல்லணும். செவ்வாய் தோஷம் கிடையாது. சரி, ஆனாலும் அங்கேயும் அந்த பாதிப்பு இருக்குது. என்ன பாதிப்பு அப்படின்னா கருத்து வேறுபாடுகள் பெரிய பெரிய அளவில். அப்படின்னா எந்த இடத்தில் செவ்வாய் இருந்தாலும் அந்த செவ்வாயை வந்து செவ்வாய் தோஷம் இல்லைன்னு விட்டுறக்கூடாது. கொஞ்சம் அதையும் ஒரு பார்வை பார்த்துக்கணும். ஜாதகங்களில் பொதுவாக வந்து செவ்வாய் தோஷம் அப்படின்னு பார்க்கக்கூடாது. இரண்டு ஜாதகங்களிலும் செவ்வாய் சமபலமாக இருக்கிறதா அப்படிங்கிற விஷயத்தை தான் நம்ம பார்க்கணும். ரெண்டு ஜாதகத்திலையும் செவ்வாய் சமபலத்தில் இருக்கின்றதா, சமபலம் இருக்கணும். செவ்வாய் இருந்தாலே போதும், ஒன்றும் செய்யாது. செவ்வாய் எங்கே வேணாலும் இருக்கட்டும், சரிசமானமான பலம். ஆண் ஜாதகத்திலையும் செவ்வாயினுடைய பலம் என்னவோ அதே பலம் பெண் ஜாதகத்திலையும் செவ்வாயினுடைய பலம் சரிசமமான அமைப்பில் இருந்தால் அந்த ஜோடிகளை ஒன்றும் செய்ய முடியாது. அதனால் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. சந்தேகம் இருந்தால் கேளுங்க, நான் சொல்கிறேன். எனக்கு தெரிஞ்ச அளவில் சொல்கிறேன்.
இன்றைக்கி இத்துடன் இந்த வீடியோவை முடித்துக்கொண்டு அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் போடுற வீடியோவெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். நான் நுணுக்கமான விஷயங்களை தான் பேசுவேன். ஆவணி மாதத்துக்கு பலன் என்ன அதெல்லாம் என்ன தேவை கிடையாது. ஒவ்வொரு மாதமும் பலனை போட்டு அவ்வளோ பெரிய பிரபலமான ஒரு மனிதனாக மாறணும், ரொம்ப பிரபலியமாகணும் அங்கிற ஆசையெல்லாம் கிடையாது. மக்களுக்கு நுணுக்கமான விஷயங்கள் என்ன இருக்கோ அதை வந்து சொல்லிக்கிட்டே இருக்கணும். அதை கேட்குறதுக்கு யாருக்கு யோகம் இருக்கோ அவங்க கேட்டுக்கிட வேண்டியது. ஏன்னா அவங்க கேட்டாச்சுன்னா அடுத்து அவங்க வாரிசுகளுக்கு அந்த விஷயங்கள் பரவும், அப்படியே போய்கிட்டு இருக்கோம். நல்ல விஷயங்கள் சொல்கிறது நல்லது தானே என்ன? அதனால் நம்ம அந்த மாதிரி வீடியோலாம் என்ன போடுற மாதிரிலாம் இல்லை. நுணுக்கமான விஷயங்கள் அன்றாடம் நடக்கக்கூடிய, அன்றாடம் நாம் தெரிந்து கொள்ளக்கூடிய, இதில் இருக்கிற சிக்கல்களை தீர்க்கக்கூடிய அமைப்பு என்ன ஏதுங்கிற விஷயத்தை பற்றி உங்களுக்கு வாரத்துக்கு ஒன்றோ ரெண்டோ வீடியோ போட்டுக்கிட்டே இருக்கேன். அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது ஜோதிடர் குரு பஞ்சாபகேசவன். நன்றி, வணக்கம்.